ஹலோ, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணியை போல காத்து பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதெல்லாம் வந்தாலும் கூட ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்தது. ஆகவே இந்த காலை வேளையிலே அதற்கெல்லாம் நாம் எண்ணி எண்ணி ஆண்டவருக்கு நாம் துதி செலுத்துவோமாக. எண்ணி எண்ணி துதி செய்வார், எண்ணிலடங்காத கிருபைகள் தான் என்றும் தாங்கும் தம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே, என்றும் தாங்கும் தம் புயமே, இன்ப இயேசுவின் நாமமே, எண்ணி எண்ணி துதி செய்வார். யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில், எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில், எண்ணி எண்ணி துதி செய்வாய். உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணில் முன்பு பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பு பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்கள் உன்னை மூடி மறைப்பாரே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைப்பாரே. எண்ணி எண்ணி துதி செய்வார். உனக்கு எதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கு எதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவன், அவர் தாசர்க்கு நீதிபரர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசர்க்கு நீதிபரர். எண்ணி எண்ணி துதி செய்வார். எண்ணில் அடங்காத கிருபைகள் தான் என்றும் தாங்கும் தம் புயமே. இன்ப இயேசுவின் நாமமே என்றும் தாங்கும் தம் புயமே. இன்ப இயேசுவின் நாமமே எண்ணி எண்ணி துதி செய்வார்.
கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்த வசனமாக நமக்கு தருகிறார். அதை நான் வாசிக்கிறேன். யோவான் 14:26. என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உனக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
இதை வாசிக்கும் போது நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், இதுல பணம் ஒன்றும் இல்லையே, பணம் வர மாதிரி எதுவும் நம்ம சொல்லப்படலையே என்று நினைக்கிறோம். நம்ம எப்போதுமே ஆசீர்வாதம் என்றால் பணம், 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 இதுதான் ஆசீர்வாதம் என்று நினைக்கிறோம். கர்த்தரை தேடும் போது பணத்தையும் கொடுப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகையினால கர்த்தரை தேடும் போது உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் நமக்கு வந்து சேரும். அது தருவதாக அதுவும் வாக்கு கொடுக்கிறார். அந்த வெறும் உலக பிரகாரமான வசதி, அந்தஸ்து, பணம் இதை மட்டும் நாம் விரும்புகிறவர்களாக இருக்கவே கூடாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் வசதியாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டும் போதாது, வசதியாக வாழ்ந்தால் மட்டும் போதாது, உள்ளத்திலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த வேண்டும். தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மை வழிநடத்தாவிட்டால் மற்றபடி உலகத்தில் எவ்வளவு பெரிய பெரிய பணக்காரர்கள், எவ்வளவு வசதியான ஆட்கள் எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறார்களே, அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நடத்துவது கிடையாது. அவர்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் கிடையாது, சமாதானம், நிம்மதி கிடையாது. ஆனால் கர்த்தர் நமக்கு இரண்டையும் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, நம்ம வழிநடத்துகிற ஒரு வாழ்க்கை, அது மட்டுமல்ல, வசதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையும் ஆண்டவர் தருவதாக, நம்முடைய தேவைகளை சந்திப்பதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனம் என்ன சொல்கிறது? இதில் 4 காரியங்கள் கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆசீர்வாதமான வாக்கு தத்தம். முதலாவது, தேற்றுவார், போதிப்பார், நினைப்பூட்டுவார், என்றென்றைக்கும் உங்களுடைய கூட இருப்பார். கர்த்தர் நம்மை தேற்றுவார். பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பெயர் தேற்றரவாளர். இயேசு சொன்னார், நான் போய் வேறொரு தேற்றரவாளரை அனுப்புவேன் என்று சொன்னார். அது என்ன சொல்கிறது? யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்கள்.
ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும்
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட காரியம் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் பணம் மட்டும் இருந்தால் போதாது, வசதி மட்டும் இருந்தால் போதாது, கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிற தேவன். எப்படியாவது போகலான்னு விட்டு விடுகிறவர் அல்ல நம்முடைய தேவன். நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். அதை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை எப்படியாக நடத்துகிறார் என்று அற்புதமாக ஆச்சரியமாக கர்த்தரை நடத்துதல் அது நமக்கு வாழ்க்கையில பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ரோமர் 8ஆம் அதிகாரம், ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அதை கொஞ்சம் மாற்றி சொல்லலாம். தேவனுடைய புத்திரராய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவார்கள். அது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நடத்துவார், நடத்தணும். இல்லாவிட்டால் நாம் தாறுமாறாக நடப்போம். கர்த்தர் நம்மை நடத்தாவிட்டால் நம்ம இஷ்டம் போல நடப்போம். அதிலேயே அங்கே ரோமர் 8:13 என்ன சொல்லுகிறது?
மாம்சத்தின்படி சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஆகையினாலே நாம் மாம்சத்திலே உலக பிரகாரமாக பாவத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையிலே நாம் வாழ்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஆவியினாலே நாம் நடத்தப்பட வேண்டும். ஆகையினால் இந்த வசனத்திலே யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் இதிலே 4 காரியங்கள் அதில் உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். முதலாவது, அவர் தேற்றுவார். நமக்கு தேற்றக்கூடிய ஆவியானவர், தேற்றரவாளன், பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றுவார், தேற்றரவாளன். ஏனென்றால் நாம் அநேக நேரங்களிலே சோர்ந்து விடுகிறோம், அநேக நேரங்களிலே தளர்ந்து விடுகிறோம். இந்த உலகத்திலே அப்படியே என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்படி அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர், சத்திய ஆவியானவர், தேற்றரவாளன் நம்மை தேற்றுகிறார். ஆகிய இயேசுவையே ஆவியானவர் தேற்றினார். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவையே தேற்றினார் என்றால், அந்த தேற்றுதல் தேவைப்பட்டது என்றால் நமக்கு எவ்வளவு அதிக அவசியம். ஆகையினால நாம் பரிசுத்த ஆவியினாலே தேற்றப்படுவது அது ஒரு ஆசீர்வாதம். நாம் ஏதோ ஒரு பணம் பணம் என்று நாம் நினைக்கக்கூடாது. வசதி தருவார். அங்க கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பணத்தை தருவார், வசதி தருவார், செழிப்பை தருவார். ஆனா முதல்ல கர்த்தரை தேடுவதை விட்டுவிட்டு கர்த்தரை ஆவியானவரை தேற்றுவதை நாம் விட்டு கொள்வோமானால் வெறும் பணத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு நாம் அநேக மக்கள் வாழுகிறார்கள். ஆனால் அது வாழ்க்கை அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக அவர் நம்மை போதிப்பார். நமக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று அவர் நம்மை போதிக்கிறார். கர்த்தர் நமக்கு போதனை. இந்த உலகத்திலே பல போதனைகள் உண்டு. தவறான போதனைகள், மனிதனை தவறான பாதையிலே நடத்தக்கூடிய அங்கே பிசாசின் போதனைகள், பல போதனைகள் தந்திரமாக மக்கள் தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே குடும்பங்களிலே நுழைந்து ஜனங்கள் திசை கெட்டு போகும்படியாக பிசாசானவன் போதித்துக் கொண்டு வருகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை ஒரு காலம் திசை கெட்டு போக விடுவதில்லை. நான் ஒரு காலம் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகினாலே நமக்கு போதிக்கிறார், இதுதான் வழி, இதுதான் சரியான பாதை, இதிலே நடவுங்கள் என்று கர்த்தர் நம்மை நடத்துகிறார், போதிக்கிறார். ஆகையினாலே நான் அநேக அநேக காரியங்களிலே நான் உணர்கிற ஒரு காரியம், கர்த்தர் நடத்துகிறாரா அது முக்கியமாக நான் கவனிப்பேன். கர்த்தர் எந்த ஒரு காரியத்தை செய்யும் போது இதுல கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா, கர்த்தர் நம்மை நடத்துகிறாரா என்பதை நான் அதிகமாக கவனிக்கும் போது கர்த்தருடைய அந்த தெளிவு, ஒரு கர்த்தர் தான் நடத்துகிறார் என்பதை ஒரு உறுதி ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை நடத்துவது, போதிப்பது, சரியான பாதையிலே நடத்துவது. தவறான போதனைகளை போதித்து மக்கள் திசைக்கிட்டு போய்விட பண்ணுகிறார்கள். அநேக மக்கள் அநேக சபைகளில் அநேக தவறான போதனை கேட்டு திசை கெட்டு விடுகிறார்கள். ஆனால் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் திசை கெட்டு போக விட்டுவிட மாட்டார். அவர்களை சரியான பாதையில தான் நடத்துவார். அது மட்டுமல்ல, நினைப்பூட்டுவாராம். அநேக காரியங்களை நாம் மறந்து விடுகிறோம். நாம் எவ்வளவு காரியங்களை கர்த்தர் கூட, நான் கர்த்தருடைய சமூகத்திலே வேதத்தை வாசித்து தியானம் பண்ணும் பொழுது கர்த்தர் அநேக விஷயங்களை, அநேக சத்தியங்களை வெளிப்படுத்துகிறார். இப்ப வெளிப்படுத்தும் போது எல்லாமே மனதில் இருப்பதில்லை, அநேக காரியங்கள் மறந்து விடுகிறோம். அதனால்தான் அநேக நேரங்களில் நான் அதெல்லாம் எழுதி வைத்துக் கொள்வது மறந்துவிடும். சில நேரங்களிலே நாம் எழுதி வைத்ததை பார்க்க கூட நேரம் இல்லை. அந்த நேரங்களிலே ஆவியானவர் நினைப்பூட்டுகிறார் நமக்கு. தேவனுடைய செய்தி கொடுக்கும் போது ஆக எந்த வசனத்தை எந்த நேரத்தில் எந்த வசனத்தை சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் அவருக்கு மனதிலே கொண்டு வருகிறார், நமக்கு நினைப்பூட்டுகிறார். அந்தந்த நேரத்தில் அந்தந்த சரியான தக்க வசனத்தை நமக்கு அனுப்பி நம்மை வழி நடத்துகிறார். ஆகிய நமக்கு கர்த்தர் நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறார். கடைசியாக என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருப்பதாக அவர் சத்திய ஆவியாகி பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதாக வாக்கு கொடுக்கிறார். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்கள்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். அங்கே இந்த சத்திய ஆவியானவர், இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட என்றென்றைக்கும் இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, இந்த வாக்குத்தத்தம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டுமல்ல, இன்றைய வாக்குத்தத்தம் அல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் நமக்கு இந்த வாக்குத்தத்தம் என்றென்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மை அவர் என்ன செய்கிறார்? தேற்றுவார், போதிப்பார், நினைப்பூட்டுவார், நம்மை நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மோடு கூட இருந்தாலே அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதே அதை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்றுமே கிடையாது. நான் உங்களுடனே கூட சகல நாட்களிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே கர்த்தர் நம்மோடு இருப்பதை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்றுமே கிடையாது.
இதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் தேவைதான். உலக தேவைகள், உலக ஆசீர்வாதங்கள், வசதிகள், பணம், அந்தஸ்து, பதவிகள் எல்லாம் தேவைதான். ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா? அதை யோசி. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? அநேக நேரங்களிலே கர்த்தர் இருக்கிறார், நாம் அவரை விட்டு விலகி விடுகிறோம். கர்த்தர் எப்பொழுது எப்படி விலகி விடுகிறோம்? தேவன் விரோதமாக பாவம் செய்து கர்த்தரை விட்டு விலகி விடுகிறோம். ஆகவே கர்த்தரை விட்டு நாம் தான் விலகுவோமே தவிர கர்த்தர் ஒரு காலம் நம்மை விட்டு விலகுவதே கிடையாது. அநேக நேரங்களிலே கர்த்தரை விட்டு நாம் விலகி சென்றாலும் கூட கர்த்தர் நம்மை அப்படியே விட்டு விடாதபடிக்கு நம்மை பின்தொடர்ந்து நம்மை அப்படியே மறுபடியும் மறுபடியுமாக இழுத்துக் கொள்கிறார். திரும்ப திரும்ப அவர் பக்கமாக இழுத்துக் கொள்கிறார். ஆகையினால கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதாக வாக்கு கொடுக்கிறார். நாம் அவரை விட்டு விலகவே கூடாது. ஒரு காலம் ஒரு நிமிஷம் கூட அவரை விட்டு விலகவே கூடாது. ரொம்ப அதிக ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? அந்த உணர்வு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம், சந்தோஷம், அது ஒரு பெரிய தெம்பு இருக்கிறது. ஆகையினாலே நாம் இதை பற்றிக் கொள்வோம். இந்த தேவன் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை நாம் பிடித்துக் கொள்வோம், பற்றிக் கொள்வோம். இதை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். இதை கர்த்தரிடத்திலே பெற்று, ஆண்டவரே இது போதும், ஆண்டவரே இது போதும், இந்த நீர் என்னோடு இருக்க வேண்டும், ஆண்டவர் நீர் என்னை தேற்ற வேண்டும், நீர் என்னை போதிக்க வேண்டும், நீர் எனக்கு நினைப்பூட்ட வேண்டும், நீர் இப்போது என்னோடு கூட இருக்க வேண்டும். இதில் இருக்கிற ஆசீர்வாதம் வேற எதிலுமே கிடையாது. இதெல்லாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்ம இன்னும் மற்ற காரியங்கள் எல்லாத்தையும் தருவார். பணமோ படிப்போ வசதியோ அந்தஸ்தோ பதவியோ எதுவோ உலகத்தின் தேவைகள் பேர் புகழ் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஆகையினால முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபிப்போம்.